திருச்சி சாலையில் எந்தவொரு பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் பாதுகாப்பற்ற முறையில் மேம்பால கட்டுமான பணிகள் நடைபெறுகிறது. சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் குற்றச்சாட்டு. கோவை மாநகரில் உள்ள அனைத்து சாலைகளிலும் ஒரே நேரத்தில் மேம்பால கட்டுமான பணிகள் நடைபெற்றால் மிக மிக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். மக்கள் போக்குவரத்திற்கு எந்த சாலையில் செல்வார்கள், பறந்தா செல்வார்கள் என கேள்வி. திருச்சி சாலை மேம்பாலம் கட்டுமான பணிகளை பார்வையிட்ட சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான கார்த்திக் செய்தியாளர்களிடம் கூறுகையில், திருச்சி சாலையில் ரெயின்போ பகுதியில் இருந்து கோவை பங்கு சந்தை வரை ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடியில் மேம்பாலம் கட்ட முடிவு செய்யப்பட்டது. இதன்படி இந்த மேம்பாலத்தின் கட்டுமான பணிகள் கடந்த மார்ச் மாதம் தொடங்கப்பட்டது. சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு கட்டப்படும் இந்த பாலத்தின் அகலம் பதினேழு புள்ளி இருபது மீட்டராகவும், சுங்கம் ரவுண்டானா பகுதியில் இந்த பாலத்தின் அகலம் பத்தொன்பது புள்ளி அறுபது மீட்டராகவும் இருக்கும். இந்த பாலத்துக்காக மொத்தம் நூற்று பதினோரு கான்கிரீட் தூண்கள் அமைக்கப்படுகிறது. திருச்சி சாலை மேம்பால கட்டுமான பணிகள் அனைத்தும் மந்தகதியில் ஆமை வேகத்தில் நடந்து வருவதால் தொடர் போக்குவரத்து நெருக்கடி காரணமாக வாகன ஓட்டிகள் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். இதன் மூலம் சாலை விபத்து அடிக்கடி ஏற்படுகிறது. ஒருபுறம் வாகன போக்குவரத்து, மற்றொருபுறம் பாலம் கட்டுமான பணி என இரண்டும் ஒரு சேர நடப்பதால் திருச்சி சாலையில் அன்றாடம் மிக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. வாகனங்கள் செல்ல முடியாமல் திக்குமுக்காடுகின்றன. இதனால் பள்ளி, கல்லூரி, அலுவலகம் செல்வோர் குறித்த நேரத்தில் செல்ல முடிவதில்லை. கட்டுமான பணிகள் நடைபெறும் இடங்களில் சாலைக்கு நடுவில் தடுப்பு அமைக்கப்பட்டு போக்குவரத்து நடைபெறுவதால் அகலம் குறைவினால் வாகனங்கள் உரசியபடியே செல்கிறது. இந்த கட்டுமான பணிகள் நடைபெறும் இடங்களில் எந்த ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் பாதுகாப்பற்ற முறையில் கட்டுமான பணிகள் நடைபெறுவதால் வாகனங்களில் செல்பவர்கள், சாலை ஓரத்தில் நடந்து செல்பவர்கள், பேருந்துக்காக காத்து நிற்பவர்கள் உயிரை கையில் பிடித்தபடி செல்ல வேண்டியுள்ளது. மேலும் மேம்பால கட்டுமான பணிகள் நடைபெறும் இடங்களில் ஆங்காங்கே பாதாள குழிகளும் மண் குவியலும் மலை போல காட்சியளிக்கிறது. இதனால் மழை நீர் செல்ல வழியின்றி நீர் தேங்கி கடும் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு பலவிதமான நோய் பரவும் அபாய நிலையில் உள்ளது என்று கார்த்திக் எம்எல்ஏ கூறினார். ஆய்வின் போது மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, வேணா உதயகுமார், மெட்டல்மணி, கண்ணன், ஆனந்த், பொதுக்குழு உறுப்பினர் மு மாச முருகன், பகுதி கழக பொறுப்பாளர்கள் பசுபதி, பதுருதீன், வார்டு செயலாளர் சண்முக சுந்தரம், தேவசீலன், தங்கராஜ், சீனிவாசன் மற்றும் அணி அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட கோவை தெற்கு சட்டப்பேரவை தொகுதியிலிருந்து சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதி வரை திருச்சி சாலையிலே சுமார் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு உயர்மட்ட மேம்பால பணிகளை இந்த அரசு அறிவித்து அந்த பணிகள் மந்த கதியில், அவசர கதியில், எந்த விதமான தொலைநோக்கு பார்வையும் இல்லாமல் தான் தோன்றித்தனமாக அந்த மேம்பால பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த திருச்சி சாலையில் சிங்காநல்லூரிலிருந்து, அதாவது மதுரை, திண்டுக்கல், அதை போலவே பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய அந்த மக்கள் எல்லாம் திருச்சி சாலை வழியாக கோவை நகரத்திற்குள் வருகின்றார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவை நகரத்துக்குள்ளும் பல லட்சக்கணக்கான வாகனங்கள் அந்த திருச்சி சாலையிலே வந்து செல்கின்றன. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருச்சி சாலையில் வந்து முக்கியமான கீழே விழுந்து கை கால் உடையிறாங்க, உயிருக்கு ஆபத்தான நிலைமையில அவங்க பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமையை பார்த்தீங்கன்னா அவிநாசி சாலையில் ஒரு பாலம் கட்டுறேன்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறார், அதற்கு நிதி ஒதுக்கி இருக்கிறார். இந்த ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி இருபது தற்போது வரை இருக்கிறது. இந்த ஒன்பதரை ஆண்டு காலமாக இது போன்ற தொலைநோக்கு திட்டங்களுக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் தராமல் இந்த ஆட்சியினுடைய ஆயுள் காலம் முடிகின்ற நேரத்தில் தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு பல்வேறு முறைகேடுகளை, ஊழல் முறைகேடுகளை செய்யலாம், லாபம் ஈட்டலாம் என்ற அளவிலே தான் எந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல் இந்த பாலப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. பழைய சுங்கம் வந்து ஒரு முக்கிய முக்கியமான சந்திப்பு, ராமநாதபுரம் ஒரு முக்கியமான சந்திப்பு. இந்த ரெண்டு இடத்துல வந்து ரவுண்டானா போட்டிருக்கலாம், வாகனங்கள் பிரிந்து செல்கின்ற மாதிரி அமைச்சிருந்தால் மக்களுக்கு வசதி ஏற்பட்டிருக்கும். ஆனால் இதையெல்லாம் செய்யலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட காந்திபுரம் மேம்பாலம், நூறடி சாலை மேம்பாலம், இது எல்லாமே பயனற்ற நிலைமையில இந்த ஆட்சியில கட்டியிருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தான் தோன்றித்தனமாக எந்த திட்டமிடலும் திட்டமிடலும் இல்லாமல் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில நடைபெறுகின்ற இந்த மேம்பால பணிகளை உடனடியாக செம்மைப்படுத்த வேண்டும். ஏற்கனவே கிடப்பில போடப்பட்டிருக்கக்கூடிய மேம்பால பணிகளை கட்டி முடித்து விட்டுத்தான் திருச்சி, அதாவது அவிநாசி சாலையில் கட்டப்போகின்ற அந்த மேம்பால பணிகளை தொடங்க வேண்டும் என்று கோவை மாநகர மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம். அதையும் மீறி எந்த திட்டமிடலும் இல்லாமல் லாப நோக்கத்தோடு இந்த அரசு செயல்படும் என்று சொன்னால் இந்த அரசை கண்டித்து மாபெரும் மக்கள் போராட்டங்கள் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.